நன்னா பேசுறது அந்த குழந்தை. அம்மாட்ட கேட்டுதான், அம்மா எனக்கு அப்பப்ப பசிக்கிறதே, பசிச்சா என்ன பண்ண? அம்மா சொன்னா, நாமெல்லாம் வானராள்டா, நான் அப்பப்ப தாய்ப்பால் ஊட்டுவேன், அதை மீறி பசிச்சதுன்னா பழம் ஏதாவது சாப்பிடு. குரங்குக்கு பழம் தான் ரொம்ப பிடிக்கும், பழம் ஏதாவது சாப்பிடு. பழம்னா எப்படிமா இருக்கும்னு கேட்டது குழந்தை. அதுவா வட்டமா மேல தொங்கிட்டு இருந்தா அதுக்கு பழம்னு பேரு, வட்டமா மேல தொங்கிக் கொண்டிருந்தால் அதற்கு பழம்னு பேருன்னா அவ்வளவுதானே சரின்றது குழந்தை. அதுக்குள்ள அஞ்சனாதேவி மற்ற வேலையெல்லாம் பார்க்கறதுக்காக அப்படியே கிளைக்கு கிளை தாவி தாவி போயிட்டா. இந்த குழந்தை அழகா ரெண்டு கிளைக்கு நடுவுல இந்த கொடிகளாலான தொட்டில படுத்துட்டு இருக்கு. பசி வந்தது. பசிச்சா என்ன சாப்பிடணும்? பழம் சாப்பிடணும். பழம் எப்படி இருக்கும்? மேல வட்டமா தொங்கிட்டு இருக்கும். மேல பார்த்தது சூரியன் தெரிஞ்சது, மேல வட்டமா தொங்கிட்டு இருக்கும். கிளம்பிடுத்தான் குழந்தை. வாயு என்ன சொன்னார்? இவனுக்கு பறக்கும் ஆற்றல் இருக்கும் நாரா. கிளம்பிட்டார். சூரியனை நோக்கி வாயை பிளந்து கொண்டு குழந்தை ஹனுமான் அப்படியே பறந்து போயிட்டே இருக்கார். அதுக்குள்ள அன்னைக்கு பார்த்தா சூரிய கிரகணமா, ராகு சூரியனை விழுங்குவதற்காக வந்து கொண்டிருக்கிறான். ராகுவோட வேகமா ஹனுமான் வந்துட்டு இருக்கார். ராகு பார்த்தான், இது யாரா குட்டி குரங்கு நமக்கு முன்னாடி சூரியனை விழுங்க வரதேன்னு ராகு நேரா இந்திரன்ட்ட போனானா. இதோ பாரு, இன்னைக்கு பஞ்சாங்கத்துல சூரிய கிரகணம்னு போட்டிருக்கு, நான் தானே சூரியனை விழுங்கணும், எனக்கு முன்னாடி யாரோ ஒரு குரங்கு விழுங்க வந்துட்டு இருக்கே, நீ யாரை அனுப்பினேன்னு இந்திரன்ட்ட போய் கேட்டான். இந்திரன் சொன்னா, எனக்கு தெரியாதே யாரா வரான்னு பார்த்தான். இந்திரனும் ஐராவதம் யானை மேல ராகு அழிச்சுன்னு வந்து பார்த்தா ஹனுமான் சூரியனை விழுங்க போயிட்டு இருக்கார். உடனே நில்லு நில்லுன்னு இந்திரனும் ராகுவும் சத்தம் போட்டா. ஹனுமான் பார்த்தார், இந்த ராகுவை பார்த்ததும் வித்தியாசமான வடிவமா இருந்தது. ராகுவை விழுங்கிடலாமான்னு ராகு நோக்கி பாய ஆரம்பிச்சுட்டார் ஹனுமான். இந்திரன் பார்த்தான், இது என்னடா இது ராகுவை நோக்கி பாஞ்சு வருது, அடுத்து விட்டா நம்ம மேலையும் பாஞ்சிரும். ஏன்னா முதல்ல தடுத்தவன் ராகு அங்க பாஞ்சாச்சு, அடுத்து நாம தடுத்தா நம்மளையும் பாஞ்சு. உள்ள வஜ்ராயுதத்தை எடுத்து தாவாங்கட்டையில அடிச்சிட்டான். இந்த வஜ்ராயுதத்தால் ஹனுங்கிற தாவாங்கட்டையில இந்திரனுடைய வஜ்ராயுதத்தால் அடித்ததால தான் அந்த தாவாங்கட்டை வீங்கி ஹனு வீங்கி ஹனுமான் என்று அவர் திருநாமம் பெற்றார். அப்படி இந்திரன் தாவாங்கட்டையில ஓங்கி அடிக்கவும் அந்த குழந்தை மயங்கி ஒரு மலை உச்சியில விழுந்துருத்து. கீழே குழந்தை விழவும் தகப்பனாரான வாயுதேவனுக்கு கோபம். தேவர்களே நன்றி இல்லாம என் குழந்தையை அடிச்சுட்டார். வாயுதேவன் சொல்றார், உங்க எல்லாருக்காகவும் தான் ராமன் ராவணனை வதம் பண்ண போறான், அந்த ராவண வதத்துல இவன் இவ்வளவு கைங்கரியம் பண்ண போறான், நன்றியே இல்லாம இவனை போய் அடிச்சிருக்காளே. அதனால வாயு என்ன பண்ணாரா, ஹனுமான கையில தூக்கிண்டு ஒரு குகைக்குள்ள போனார். ஒண்ணும் பண்ணல, மூக்க பிடிச்சுன்னு மூச்சை அடக்கிட்டார். நாம மூக்க பிடிச்சிட்டோம்னா நம்மளாலதான் மூச்சு விட முடியாது. வாயுதேவன் மூக்க பிடிச்சிட்டார்னா யாராலையுமே மூச்சு விட முடியாது. இப்போ பிரம்மாலேருந்து ஆரம்பிச்சு ஒரு ஈ எறும்பு புல் பூண்டுலேருந்து யாருக்கெல்லாம் பிராணம் உண்டோ, ஒரு ஈ எறும்புலேருந்து பிரம்மா வரைக்கும் எந்த ஜீவராசியாலும் மூச்சு விட முடியாம போயிடுத்து. பிராணன் உள்ள ஜீவராசிகள் எதனாலும் மூச்சு விட முடியாத நிலை ஏற்பட்டது. எல்லாரும் பிரம்மாட்ட போனா பிரம்மா சொன்னார், நீங்க பண்ண தப்பு தான் காரணம், உங்க தலைவன் இந்திரன் அவசரப்பட்டு எதுக்கு ஹனுமான் அடிக்கணும், அதான் அப்பா வாயு கோச்சுட்டார், அதனாலதான் பிராண வாயுவே யாருக்கும் வரல, சுவாசிக்க முடியல. அடடா என்ன பண்றது? உடனே சொன்னார் பிரம்மா, வாங்கோ எல்லாரும் வாயு கிட்ட போய் முதல்ல மன்னிப்பு கேட்போம், அவர் பழையபடி மூச்சு விட ஆரம்பிச்சாதான் நாமெல்லாம் மூச்சு விட முடியும்னு. அந்த குகைக்கு பிரம்மா தலைமையில் எல்லா தேவர்களும் வந்தார்கள். வாயுவே க்ஷமிச்சுக்கணும், உங்க பிள்ளைய தெரியாம அடிச்சிட்டோம், தேவர்களான நாங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து இந்த குழந்தைக்கு வரங்கள் தருகிறோம்னா ஓகே கொடுங்கன்னு சொல்லி வாயு மூச்சு விட ஆரம்பிச்சார். இப்ப இந்திரன் வரம் கொடுக்குறான். தாவாங்கட்டையில அடிச்சு வீங்கி போச்சு இல்லையா, இவன் இனி ஹனுமான் என்று அழைக்கப்பட்டான். அது மட்டும் இல்ல, என்னுடைய வஜ்ராயுதம் இனி இவனை காயப்படுத்தாது. இனி வஜ்ராயுதத்தால எவ்வளவு அடிச்சாலும் ஹனுமானுக்கு வலிக்கவே வலிக்காது, அப்படியே மயிலிறகால வருடி விட்டது போல இருக்கும் அப்படின்னு இந்திரன் வரம் கொடுத்தான். அதுக்கப்புறம் சூரியன் சொன்னான், என் ஒளியில நூற்றில் ஒரு பங்கை ஹனுமானுக்கு தருகிறேன். அதனாலதான் ஹனுமான் ஒரு தேஜஸோட இருக்கார் பாருங்க. சூரியன் சொல்லிட்டான், என் ஒளியில நூற்றில் ஒரு பங்கை ஹனுமானுக்கு தருகிறேன். அத்தோடு இல்லாமல் எல்லா இலக்கணங்கள் சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் நானே குருவாக இருந்து அவனுக்கு உபதேசிக்கிறேன். அதனால சூரியனுடைய சிஷ்யர் ஹனுமான். சூரியன் அத்தனை சாஸ்திரங்களும் கற்றுத் தேர்ந்தவர், நவவியாக்கரண பண்டிதர். அடுத்து என்ன பண்ணா வருணதேவன். வருணன் சொன்னான், தண்ணீரால் இவனுக்கு எந்த ஆபத்தும் வராது. தண்ணீர்ல மூழ்கினாலோ தண்ணீரை தாண்டி போனாலோ எந்த ஆபத்தும் வராது. வருண பாசம், வருணன் பேர்ல உள்ள வருண பாசம் என்ற கயிறு அதுவும் இவனை கட்டுப்படுத்தாது. அதுக்கப்புறம் யமன் சொன்னான், இவன் திருட காத்திரத்தோடு இருப்பான். காத்திரம்னா உடல், திருட காத்திரம்னா உறுதியான கட்டுக்கோப்பான திருமேனியோடு நல்ல உடல் அமைப்போடு ஆரோக்கியத்தோடு இருப்பான்னு யமன் வரமளித்தான். குபேரன் சொன்னான், கதையால் இவனுக்கு மரணமே ஏற்படாது. கதையால் இவனை எவ்வளவு அடிச்சாலும் அவனுக்கு ஒன்றும் ஆகாது. அது மட்டும் இல்ல, இவன் எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பான், சோர்வே வராது. கடலையே தாண்டி அக்கறைக்கு போனாலும் அவர் பாட்டுக்கு அக்கறையோட வேலை பார்த்துட்டே இருப்பாரே ஒழிய உடம்புக்கு ஒரு டயர்ட்னஸ்ங்கிறதே அவருக்கு வராதுன்னு குபேரன் வரமளித்தான். எல்லாத்துக்கும் மேல பிரம்மா சொன்னார், இவன் சிரஞ்சீவியாக இருப்பான், இவனுக்கு மரணம் என்பதே வராமல் நீண்ட ஆயுளோடு இவன் விளங்குவான் என்று பிரம்மா ஆசீர்வாதம் பண்ணார்.